Sir sir பார்த்து.
அப்பா, அப்பா உட்காருங்க, உட்காருங்கப்பா.
அவன் இருக்கக்கூடாது, அவனை போச்சொல்லு.
திவ்யா, நான் சொல்ல வரது என்னன்னா,
அதான் அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல, அவனை போச்சொல்லு.
அதான் அப்பா சொல்லிட்டாங்கல்ல, இப்ப எதுவும் பேச வேணாம், போங்க வாசு ப்ளீஸ். நீங்க படுங்கப்பா ப்ளீஸ்.
டேய் டேய் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துடுறேன், நீ அந்த டீ கடைக்கிட்ட வெயிட் பண்ண.
போதும்டா, பொண்ணோட அப்பா தானே பார்க்க போற. ஏய், ஆல் the best Vasu.
அப்பா,
என்னம்மா?
நேத்து சொல்லியிருந்தேனே, அவர் வந்திருக்காரு.
யாரு?
அதான் வாசுப்பா.
ஆ, உட்கார சொல்லு, இத வரேன்.
வணக்கம் சார்.
வாங்க உட்காருங்க. சொல்லுங்க.
சார், என் பேர் வாசு, சொந்த ஊர் மெட்ராஸ். அப்பா இப்போ இல்லை, அம்மா தான் என்னை வேலைக்கு போய் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. உங்க பொண்ணு ரம்யாவை.
ம், ரம்யா சொன்னா என் பொண்ணு பேச்சை மீறி நான் எதுவும் செய்யறதில்ல. அதே மாதிரி என் விருப்பத்துக்கு மாறா அவளும் நடந்துக்க மாட்டா. ஏன்னா என் பொண்ணு அப்படித்தான். டிகிரி முடிச்சுட்டேள், மேற்கொண்டு என்ன செய்ய போறதா உத்தேசம்?
சார், சின்ன வயசுலேயே மாமா இன்ஸ்பெக்டர், பெரிய பெருசாக இருந்த ஃபேமிலி.
ம்
விளையாடுனதெல்லாம் போலீஸ் குவார்டர்ஸ்ல.
ம்
படிக்கும்போது ஸ்கூல்ல டீச்சர்ஸ் கேட்டாலும் போலீஸ் தான் சார் சொல்லுவேன். அதே இன்ட்ரெஸ்ட் இப்போ சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதுற வரைக்கும் கொண்டு வந்திருக்கு.
அப்போ போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், அதானே உங்க அம்பிஷன்?
கண்டிப்பா சார். இன்னும் ஒரு மாசத்துல இன்டர்வியூ, மெடிக்கல்ஸ், ட்ரைனிங், போஸ்டிங்ன்ட்டு அடுத்த தடவை நீங்க பார்க்கும்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பார்ப்பீங்க சார்.
மனசுக்குள்ள ஒன்ன வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசி பழக்கப்பட்டவன் இல்லைன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, கேஸு அப்படின்னாலே பத்தடி தள்ளி நிக்கிறவன். பாஸ்போர்ட் எடுக்கணும்னா கூட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகணுமான்னு யோசிக்கிறவன். அப்படி இருக்கும்போது பொண்ணை ஒரு போலீஸ்காரனு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா யோசிக்க வேண்டியிருக்கு.
என்ன சார் பேசுறீங்க? உங்களுக்கு வர வேண்டிய பிஎஃப் வரலன்னா நாளைக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு போக மாட்டீங்க? தப்பா நினச்சிக்காதீங்க. நாளைக்கு உங்க வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்தா அசையாம உட்காந்துருப்பீங்களா? கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, ஆனா பொண்ணு கொடுக்க மாட்டீங்க.
இதுல நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. சில பேர் இன்ஜினியர் டாக்டர் மாப்பிள்ளை தான் வேணும்னு கேட்பாங்க. நான் போலீஸ் மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
சார், உங்களுக்கு உண்மையிலேயே என் வேலையை பிடிக்கலையா? இல்ல
நீங்களே அப்படி நினைக்கும் போது என்னால இல்லைன்னு சொல்ல முடியல. இதை பாருங்க மிஸ்டர் வாசுதேவன்.
சார், நீங்க என்ன வாசுனை கூப்பிடலாம்.
உங்க பேர் வாசுதேவன் தானே? அதை மாத்த முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் என்னையும் என்னால மாத்திக்கவே முடியாது.
அப்ப முடிவா என்ன சொல்றீங்க?
உங்களை போயிட்டு வாங்கன்னு என்னால சொல்ல முடியல.
அப்ப நீங்களும் உங்க பொண்ணு செத்துதான் நினைச்சுக்கோங்க.
வாசு, உனக்கா ரம்யா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. போடா போடா.
என்ன முடிவு பண்ணிருக்க?
அப்பாக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே.
உனக்காக எத்தனை வருஷம் சொல்லி வெயிட் பண்றேன். உங்க அப்பாக்காகலாம் வெயிட் பண்ண முடியாது.
அவர் என்னோட அப்பா.
அப்பா அவ்வளவுதான்.
ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களை மாதிரி எடுத்தோமா கவுத்தோமான்னு என்னால டிசிஷன் எடுக்க முடியல. அப்பா பத்தி விடுங்க, திவ்யா பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
நீ என்ன பத்தி யோசிச்சு பாத்தியா?
ஓடி போறது, ரெஜிஸ்டர் மேரேஜ், இத பத்தி எல்லாம் யோசிக்க கூடாதுன்னு அன்னைக்கே நான் சொன்னேன். நீங்க தான் வீட்டுல கன்வின்ஸ் பண்ணலாம்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உங்களை பிடிக்கலன்னு அப்பா சொல்லியே வாசு.
என்ன பிடிக்கலன்னா அப்படி சொல்லியிருக்காரு.
இல்ல, அப்படி இல்ல வாசு. போலீஸ் ஆறதுதான் உங்களோட ஆசை, அதை உங்களால விடவும் முடியாது. நானும் உங்களை விட சொல்லல. அதே மாதிரி என்னாலே அவங்கள விட்டுட்டு வர முடியாது.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
கொஞ்சம் டைம் போகட்டும், மறுபடியும் அப்பாட்ட பேசி பாருங்க, அவர் புரிஞ்சுப்பார்.
கடைசி வரைக்கும் உங்க அப்பா ஒத்துக்கலன்னா?
இல்ல இல்ல, கண்டிப்பா ஒத்துப்பார்.
அப்படி சொல்லிட்டா சொல்லு சொல்லு.
எனக்கு சொல்ல தெரியல வாசு, ஆனா நான் கண்டிப்பா.
பேசாத. அப்ப நீ உங்க அப்பா சொல்றதான் பண்ணுவ. லவ் பண்றதுக்கு முன்னாடி நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வாங்கிட்டு வர சொல்ற, அதானே? அப்ப நீ ஃப்ரெண்ட்ஷிப் லவ் ரிலேஷன்ஷிப்னு சொன்னப்ப நான் என்னமோ நினைச்சேன். அதெல்லாம் ஒரு சேஃப்டிக்கு இப்பதான் புரியுது. வீட்டுல மாப்பிள்ள பாக்குற வரைக்கும் பழக வேண்டியது, அதுக்கப்புறம் யூஎஸ் மாப்பிள்ள நாற்பதாயிரம் எவன் பெஸ்டோ கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது. எப்படிதான் மனசுல ஒருத்தன் வச்சுட்டு இன்னொருத்தனுக்கு உடம்பு கொடுக்குறீங்கன்னு தெரியல.
என்ன சொன்னீங்க வாசு? என்ன பார்த்து சொல்லுங்க.
ஆமா, ஒரு சாதாரண பொண்ணோட மென்டாலிட்டி தான் உனக்கும் இருக்கு. என்னோட பேசினது பழகுனது எல்லாமே போய். எஸ், எனக்கு தான் தெரியாம போச்சு, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? ஆனா நான் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறேனோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா உங்களை மட்டும் மனசுல நினைச்சிட்டு இருக்க மாட்டேன். நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் உங்க கூட பேசினது பழகினது எல்லாமே போயின்னு. பின்ன எதுக்கு நான் விட்டுருங்க,
ரம்யா,
விடுங்க வாசு. சாரி, இனிமே உங்க பேர் கூட என் வாயில இருந்து வராது.
ஹலோ.
அப்பா உங்ககிட்ட அப்படி நடந்துகிட்டதுக்கு மன்னிச்சிருங்க. அக்கா இங்கெல்லாம் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அப்பா ரொம்ப உடஞ்சு போயிட்டாரு. ஹார்ட் பேஷண்ட்னால டாக்டர் கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அத்திம்பேல் தான் எல்லாம் சென்னையில பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
பாலாவுக்கு நான் திருச்சியில படிக்கும்போது ரம்யாவோட பழகுன விஷயம் தெரியுமா?
தெரியாது. போலீஸ் வந்து கேட்டப்போ கூட எதுக்கு தேவையில்லாம உங்களையும் அக்காவையும் பத்தி சொல்லணும்னு சொல்லல.
ஒரு போலீஸா கேட்கிறேன், ரம்யாவோட கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மேரிட் லைஃப் எப்படி இருந்துச்சு?
சச்ச, அப்படி யோசிக்கவே முடியல. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ எவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா? அவர் ரம்யாக்காக எல்லாமே செஞ்சாரு. ஆனா இப்போ அக்கா போனது எங்களாலே தாங்கிக்க முடியல. அவர் எப்படி தாங்கிட்டு இருக்காருன்னு தெரியல.
அம்மா கொஞ்சம் வெளில இருங்க. அப்பா கூட்டு போங்க.
பைத்தியம் தான் சார் பிடிச்சிருக்கு இவனுக்கு. இவன் எதுக்கா சாவணும்? தப்பு பண்ணது அவ, அவ போய் சேர்ந்துட்டான். கேட்டா பிரஸ்டீஜ் அது இதுன்றான். அவளே மானத்தை பத்தி கவலைப்படல, அவளுக்கா இவன் எது கவலைப்படணும்? Not worth it.
மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும் சார், ஆனால் என்னால் முடியல.
நடந்து நடந்து போச்சு, மனசு தைரியமா வச்சுக்கோங்க அப்படின்ட்டு எனக்கு சொல்ல தெரியல. But things will get better.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ரம்யா ஃபேமிலியில் இன்னைக்கு ரம்யா இல்லை, உங்க அப்பாவுக்கும் உடம்பு முடியல. இப்போ பாலா. இதுக்கெல்லாம் என்னதான் ரீசன்?
ம், ரம்யா ஒய்ஃபுங்கிறதுனால பாலாவால தாங்கிக்க முடியல. He may be sentimental. வா போலாம்.
இல்லடா, நான் வரல. இப்போ.
ரிட்டையர் ஆகி எத்தனை வருஷம் தாண்டா சென்னையில இருக்கிறது? இங்க என் பொண்ணு வீடு இருக்கு. போர் அடிச்சா போதும், Chennai to Pondicherry just two and half hours ஈஸியா டிரைவ், அவ்வளவுதான்.
பாடியை தரோவா எக்ஸாமின் பண்ணதுல குடையோட முனை வேகமா குத்துன அதிர்ச்சியில தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டிருக்கு. லுக், காயத்தோட ஆழத்தை வச்சு பார்க்கும்போது யாரோ பலமா குத்தி இருக்காங்க. ஏன் அதுக்கப்புறம் அவனே புடிச்சு டிரைனேஜுக்குள்ள தள்ளி விட்டுருக்கலாம். So more or less it's a murder.
Apartment தான் எல்லாரும் சாகணும் கிடையாது. அப்பார்ட்மெண்ட்ல இருக்க குறிப்பிட்ட சில பேர் சாகணும். அதான் கொலைகாரனோட மோட்டிவ். சரி விடு, இப்போதைக்கு கொலைகாரனோட பேரு மரணம்னு வச்சுக்கோ. ஆனா அவனோட ஆயுதம் H two O, water.
புரியல.
Ramya suicide, Kalyani accident, Thiagarajan murder. Mode of death எப்படி இருந்தாலும் காஸ் ஆஃப் டெத் அவங்க மூணு பேர் சாவுக்கும் முக்கியமாக இருக்கிறது இந்த தண்ணி தான். Plays a vital role in all the three cases.
நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்க. கேட்டா மத்தவங்க மாதிரி இன்ஸ்டிங்க்ட் அதுன்னு சொல்ல போறியா?
Not an instinct, but perfect syndrome I could say. ஒவ்வொரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் நான் உணர்த்திக்கிட்டே இருக்கு. ஆனால் அது என்னன்னு தான் புரியல. இந்த கேஸ்ல இன்னொரு ஆங்கிளும் இருக்கு. தியாகராஜன் ஃபிளாட். தியாகராஜன் ரம்யா பத்தி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் படி ரம்யாவோட ஆக்டிவிட்டீஸ்ல இங்க இருந்து நோட் பண்ணியிருக்காரு.
ஆமா.
E five, E six and F six. இத்தனை ஃபிளாட் இத்தனை பிளாக்ல இந்த அபார்ட்மெண்ட்ல சொல்லி வச்ச மாதிரி இந்த மூணு ஃபிளாட்ல வரிசையா சேர்த்திருக்காங்கன்னா கொலைகாரன், சாரி, கொலைக்கு காரணமானவன் இந்த மூணு ஃபிளாட்ல ஏதோ ஒரு ஃபிளாட்டுக்கு சம்மந்தப்பட்டவனா தான் இருப்பான். ஸோ இ சிக்ஸ் ரம்யா ஃபிளாட்டுக்கு சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தன் தான். ரம்யா, பாலா, பாலாவோட ஃப்ரெண்ட் விக்கி, ரம்யா வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போற மிஸ்டர் எக்ஸ். இதுல நம்ம விட வேண்டியது ரம்யா, பாலா. மிச்சம் இருக்கிறது Vicky and mister X. Murthy, விக்கியை ஃபர்தரா இன்வெஸ்டிகேட் பண்ண. ம் ரம்யா சாகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவன் யார் யார் கால் பண்ணா அந்த எல்லா டீடைல்ஸும் கலெக்ட் பண்ணி என்கிட்ட சொல்லு. குறிப்பா ரம்யா மொபைல் கால் பண்ணான்னு செக் பண்ணி என்கிட்ட சொல்லு.
Okay Vasu.
Every death has a reason behind it. எல்லா சாவுக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
வாசு, விக்கியோட கால் லிஸ்ட் செக் பண்ணதுல அவன் அதிகமா அவனோட ஆபீஸ், வீடு, பாலாவோட மொபைல் நம்பர், அப்புறம் ஆபீஸ் ஸ்டாஃப் ஹேமாவோட மொபைல் நம்பர், இந்த மாதிரி தான் இருக்க தவிர மத்தபடி நம்ம சந்தேகப்படுற மாதிரி எதுவும் இல்ல.
அப்போ நம்ம அடுத்த ஃபோக்கஸ் மிஸ்டர் எக்ஸ்.
ரம்யா சாகிறதுக்கு முன்னாடி தான் சாவுக்கு யாரும் காரணம் இல்லை எழுதி வச்சுட்டு செத்து போயிருக்கா. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த கேஸ் இவ்வளவு பெருசுப்படுத்திட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
லைஃப்ல நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்லை. சில சமயம் நிமிஷத்தை மாறிடும். அந்த ஆங்கில தான் நான் ரம்யா கேஸை பார்க்குறேன். இங்கேருந்து பார்த்தா அந்த சர்க்கிள்ஸ் எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று குழப்பமா தான் தெரியும். ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா தான் ஒரு தெளிவு கிடைக்கும். இனி மிஸ்டர் எக்ஸ் கிடைச்சாதான் நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.